LIFE தமிழ் செய்திகள். இந்த சிறுவர்கள் எவ்வளவு சிறப்பாக பாடுகின்றார்கள். இவர்களின் பாடலில் இருக்கின்ற உள்ளாந்தம் பலரையும் கவர்ந்திருக்கின்றது. இசை அமைப்பாளர்களும் பிரபலமிக்க பட இயக்குநர்களும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்தும் பார்த்து வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கின்றன. தற்பொழுது சரிகமப little சாம்ப்ஸ் நிகழ்ச்சி நடைபெற்று வருவதால் சிறுவர்கள் பாடும் நிகழ்ச்சி என்றால் யாரைத்தான் கவராமல் இருக்கும். பல பேரும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு இந்த பாட்டை பாடி வருகின்றார்கள். இந்த சுற்றில் இவ்வளவு சிறுவர்களாக இருந்து தைரியமாக கலந்து அந்த மேடையில் பாடுவது என்பதுவே ஒரு ஆச்சரியமான விடயமாகும். ரசிகர்களின் அதிக பிரியமான போட்டியாளராக யோகசியும் திவனசும் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களின் பாடலுக்கு ரசிகர்களும் நடுவர்களும் அவர்களின் குடும்பத்தவர்களும் தீராத ஒரு ஆசை கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த சிறுவர்கள் பாடும் பொழுது அதில் இருக்கின்ற அந்த திறமை முழுமையாக வெளிக்காட்டப்படுகின்றது. எதிர்காலத்தில் இவர்கள் நல்ல சிறந்த ஒரு பாடல் பாடக்கூடிய பின்னணி பாடல்களாக வருவார்கள். யார் வெற்றி பெறுவார், திவினேசா அல்லது யோகசியா என்ற நிலை உருவாயிருக்கின்றது. திவினேஷ் விட்டு கொடுக்காமல் தனது திறமையை வெளிக்காட்டி வருகின்றார். ஆகவே எதிர்காலத்தில் திவினேஷ் அல்லது யோகஸ் அல்லது இரண்டு பேரும் வெற்றியாளராக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறான தகவல்களை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.